இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்மளால் வாழ முடியாதுங்க. யாரையும் நம்ம திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வாழ முடியாமல் போயிடும். இது கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க சொல்லுங்கள். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டால் நம்ம பணமாக தாங்க வாழணும். ஆமாங்க, பணம். இந்த பணத்தை பற்றி தான் இன்றைக்கி உங்கள் கூட சில விஷயங்கள் நான் பேச போகிறேன். என்னடா நம்ம வீடியோ விலாக் மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு பணத்தை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட வாழ்க்கையை வந்து எடுத்துக்கிடுது அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு வெறும் காகிதமாக தெரியலாம், ஆனால் இந்த காகிதத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட வாழ்க்கையே இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாடுல போய் இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கான சந்தோஷம், அவங்களோட வயசு, அவங்களோட இளமை, அவங்களோட மொத்த சொந்த பந்தம், அப்புறம் அவங்களோட மகிழ்ச்சி எல்லாத்தையும் விற்று தான் இந்த சம் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு இடத்துல நம்ம யோசித்து பார்க்கணும், பணம் சம்பாதிக்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்தான், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா பணம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லா யோசித்து பாருங்கள். நம்ம போதும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவோம். அதாவது நம்ம தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்மளால் தண்ணி குடிக்க முடியாது. அதே மாதிரி தான் சாப்பாடுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே போதும் அப்படின்னு சொல்லி நம்ம நிப்பாட்டிடுவோம். ஆனால் இந்த பணம் எப்போதுமே போதும் அப்படின்னு சொல்லி யாரையும் சொல்லவே சொல்லாது. இப்போ பணம் இருக்கிறவங்க கிட்ட கேட்டாலும் அவங்க பணம் போதும்னு சொல்லுவாங்களா? இல்லை. பணம் இல்லாதவங்க கிட்ட கேட்டாலும் அவங்க பணம் வேணும்னு தான் சொல்லுவாங்க. அதாங்க அப்போவே சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, சைக்கிளில் போகிறவங்களுக்கு பைக்கு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, பைக்கில் போகிறவனுக்கு கார் வாங்கணும்னு ஆசை வரும், காரில் போகிறவனுக்கு அதை விட அதிகமான பெரிய கார் வாங்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. யாருமே வந்து எனக்கு இருக்கிறது போதும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இன்னொரு விஷயம், கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் செட்டில் ஆகுறது அப்படின்னு சொல்லி எந்த வரமுறை வச்சுருக்காங்கன்னு கேளுங்க, வரமுறையே கிடையாது. ஒரு வீடு கட்டிட்டா செட்டில் ஆகிட்டோமா? கிடையாது. ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். ஓகே, கார் வாங்கியாச்சு, கார் இருக்குது, வீடு இருக்குது, செட்டில் ஆகிட்டோமா? கிடையாது. அடுத்து பேங்க் பேலன்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அடுத்து பேங்க் பேலன்ஸும் இருக்குது அப்படின்னு சொன்னால் முடியுமா? கண்டிப்பாக நடக்காது. அதை விட பெருசாக அதிகமாக லேண்டு வாங்கணும், பிஸ்னஸ் வாங்கணும், அப்புறம் நிறைய நிறைய சம்பாதிக்கணும், காசு இன்னும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம செட்டில் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் ஒரு வரமுறையே கிடையாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பணம் தான். இந்த பணத்தை நம்ம வந்து எப்படி சம்பாதிக்கிறோம், எப்படி சேமிக்கிறோம், அதை தாண்டி நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கையை எப்படி தொலைக்கிறோம் அப்படின்னு யோசித்து பார்த்தாலே நமக்கு தலையே சுற்றிருங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தால் தான் மனுஷங்களோட மதிப்பே வந்து கூடவும் குறையவும் இருக்குங்க. இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். பணம் இருந்தால் நமக்கு மரியாதை இருக்கும், பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை மன் ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டாங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உறவுகளால் இந்த பணத்தால் உங்களோட மதிப்பு உயரவும் செஞ்சுருக்கும், தாழவும் செஞ்சுருக்கும். ஆனால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இவ்வளோ தூரம் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேனே, எதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இவ்வளோ நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்கிறதும், நம்ம ஓடி ஓடி பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கவும், நம்மளோட வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை வாழவும் அப்படின்னு பார்த்தா இந்த பணத்தை நம்ம வந்து சேர்த்து வைக்க தான் ஆசைப்படுறோம். சேர்த்து வைக்க முடியுமா? முடியாது கண்டிப்பாக. எப்படி பார்த்தாலும் சரிங்க, நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்மளோட பண தேவை வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேவ் பண்ண பார்ப்போம். ஆனால் யாராலையும் சேவ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம நினச்ச மாதிரியெல்லாம் சம்பாதிச்சு நம்ம நினச்ச மாதிரியெல்லாம் வாழலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நடக்க மாட்டேங்குதுங்க. இருந்தாலும் நம்மளோட முயற்சியை கைவிடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் முயற்சி பண்ணி ஒவ்வொரு டைமும் உண்டியல் வாங்கி சேர்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் பணத்தை கண்டிப்பாக சேர்த்தபாடு இல்லை. யாருக்கிட்ட வேணாலும் நம்ம கேட்டு பார்த்தா உனக்கு உறவு முக்கியமா இல்லை பணம் முக்கியமா அப்படின்னு கேட்டால் அவங்க எல்லாம் பெருந்தன்மையாக சொல்லுவாங்க, எனக்கு உறவு தான் முக்கியம், நான் பணத்தை பார்க்குற ஆள் கிடையாது, நான் ரொம்ப நல்ல ஆள் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்காக எனக்கு உறவுகள் முக்கியம், எனக்கு சொந்த பந்தம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சொந்த பந்தத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பணம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற மரியாதை வேறு, பணம் இல்லாதவங்களுக்கு நடத்துகிற விதம் வேறு. இதை எத்தனை பேர் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் நிறைய டைம் யோசிப்பேன், உறவுகள் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஒன்று தானே, ஏன் வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்குறாங்க? அந்த இடத்துல பணம் தாங்க இருந்திருக்கு. இந்த விஷயம் எனக்கு சின்ன பிள்ளையில நிறைய தெரியாமல் இருந்துச்சுங்க. கொஞ்சம் வளர வளர பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த பணத்தால் ஒதுக்கப்படும் போதும் நம்மளை வந்து நடத்துகிற விதம் மாறும்போதும் நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங்கில் சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த பணத்தோட அருமையோ, இந்த பணத்தை வச்சு இந்த மக்கள்லாம் இப்படி வந்து நடத்துவாங்க, இப்படி பேசுவாங்க, இப்படி நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயம் தெரியாமல் எல்லா குழந்தையும் வளர்கிற மாதிரி தான் நாங்களும் வளர்ந்தோங்க. ஆனால் இந்த பணம் என்ன அப்படின்னு சொல்லி என்னோட கல்யாணத்தில் வந்து அவ்வளோ விஷயம் நான் கற்றுக்கிட்டேங்க. கல்யாணம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி, அப்புறம் ரெண்டு குடும்பங்கள் இணையும் விழா, இரு மனங்கள் கணக்கும் விழா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணம் அப்படின்னு சொன்னால் இந்த பணம் எந்த மாதிரியெல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய அனுபவம் மூலம் கற்றுக்கிட்டேங்க. ஸோ நான் அதிலேருந்து யோசித்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேவ் பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம மிச்சப்படுத்த பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருப்பேன். ரெகுலராக என்னை வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த பணம் வந்து என்னோடய வாழ்க்கையில் எந்த மாதிரியெல்லாம் சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் இந்த பணத்தால் நீங்கள் நிறைய பேரோட முகங்கள், உண்மை முகங்களை வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்த்த உண்மை முகங்கள், அதாவது எந்த வயசில் உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறாங்க, பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க, பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி எந்த வயசில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும் போதுமானதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நம்மளும் பணம் சேர்க்க ஆரம்பிக்கணும். மற்றவங்கள காயப்படுத்துறதுக்காக இல்லை, நம்மளோட வாழ்வாதாரத்தை வாழ்கிறதுக்காக இன்னொரு விஷயம், மற்றவங்க மதிக்கிறதுக்காக நம்ம பணம் சேர்க்குறோம், மற்றவங்க வந்து நம்மளை உயர்வாக வைக்கணும் அப்படின்னு பணம் சேர்க்க தேவையே கிடையாது. நம்ம எப்போ எப்படி இருந்தோமோ அதே போல் இருப்போம். நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ அதை சேமிப்போம். நம்மளோட குழந்தைகள் நம்மளை நம்பி வந்திருக்காங்களே, அவங்களோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நம்ம சம்பாதிப்போம். பணம் சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தலக்கணத்தில் ஆடவும் கூடாது, பணம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு துவண்டு இருக்கவும் கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போ கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சிறு சேமிப்பாக இந்த உண்டியல் வாங்கி நான் பணம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. நீங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை சின்ன சின்னதாக சேமிங்க. சிறுதுளி பெருவெள்ளம் ஆக்குவோம்.